கதிர்காமத்தில் மெனிக் நதியை ஒட்டியுள்ள அரச நிலத்தில் கட்டடம் கட்டப்பட்டது தொடர்பாக தனக்கு எதுவும் தெரியாது என்றும் இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று முன்னாள் ஜனாதிபதியான gotabaya rajapaksa அவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணையின் போது தெரிவித்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. என்ன நடந்தது இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். கடந்த 2010ஆம் ஆண்டுக்கு முன்னர் கதிர்காமம் மெனிக் நதிக்கு அருகிலே இருக்கின்ற அரசாங்கத்தினால் பாதுகாக்கப்பட்ட நிலத்திலே கட்டடம் ஒன்று கட்டப்பட்டதாக விசாரணைகளின் போது கூறப்பட்டது. அந்த கட்டிடம் இராணுவத்தைச் சேர்ந்த சிலரின் பங்களிப்புடன் கட்டப்பட்டதாகவும், அந்த கட்டிடம் கட்டியதன் பின்னர் அங்கு இலங்கை கடற்படையைச் சேர்ந்த ஒருவர் அந்த கட்டிடத்தை கவனித்து வந்ததாகவும், அது தவிர மஹிந்த ராஜபக்சவின் மகனான யோசித்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்கும் கடற்படை வீரர் இருந்ததாகவும் கூறப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக ஜி ராஜபக்ச என்ற பெயரிலே அந்த கட்டிடத்துக்கான மின்சார கட்டணங்களும் செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் குற்றப்புலனாய்வு பிரிவினர் இது தொடர்பான விசாரணைகளை கடந்த காலத்திலிருந்தே மேற்கொண்டு வருகின்றார்கள். அதன் அடிப்படையில் கடந்த நல்லாட்சி அரசாங்க காலத்திலும் இது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. பின்னர் gotabaya rajapaksa அவர்கள் ஜனாதிபதியாக வந்ததன் பின்னர் அந்த விசாரணைகள் எல்லாம் நிறுத்தப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இப்படியான சூழலில் தான் மீண்டும் தற்பொழுது அந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் முதற்கட்டமாக கடந்த டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சவின் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி அது தொடர்பாக வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக கடந்த 3ஆம் தேதி முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித்த ராஜபக்ச அவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் அழைக்கப்பட்டு அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்ட நிலையில் அவரும் கூறியிருந்தார், அந்த கட்டணம் பற்றி எனக்கு தெரியாது, அந்த கட்டடத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று அங்கு வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அதன் தொடர்ச்சியாகத்தான் gotabaya rajapaksa அவர்களும் இவ்வாறு கடந்த 17ஆம் தேதி விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். சுமார் 2.5 மணித்தியாலங்கள் அவர் அங்கு வாக்குமூலம் வழங்கியதாக கூறப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கே பின்வீதியால் வந்துதான் அங்கே சென்றார் என்றும் அப்போது செய்திகள் வெளியாகின்றது. இவ்வாறான பின்னணியில் அவரும் கூறியிருக்கின்ற பதில் என்ன சொன்னால், அந்த கட்டடம் தொடர்பாக எனக்கு எதுவுமே தெரியாது, அந்த கட்டிடத்துக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை என்பதுதான் அவரது கருத்தாகவும் இருக்கின்றது. இந்த நிலையில் தான் இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விசாரணையில் 3 பேர் இதுவரை விசாரிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது முக்கியமானவர்கள் 3 பேர் விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவற்றை கடந்து பலர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே அரசாங்கத்தினால் பாதுகாக்கப்பட்ட அந்த நிலத்தில் எவ்வாறு கட்டணம் கட்டப்பட்டது, அதிலேன் ராணுவத்தை பயன்படுத்தினார்கள், அதையே ஜி ராஜபக்ச என்ற பேரில் மின்சார கட்டணம் வர வேண்டும் என்கின்ற பல கேள்விகள் இருக்கின்றது. அதிலே ஒரு முறைகேடு நடந்திருப்பதாக சந்தேகிக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் கடந்த நல்லாட்சி அரசாங்கத்திலிருந்து இன்று வரை அது தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இந்த ஆட்சி வரை அந்த விசாரணைகள் நடக்கும். அடுத்த ஆட்சி அவர்களுக்கு சாதகமானவர்களின் ஆட்சி வரும், அதுக்கு நிறுத்தப்படும், இன்னும் ஆரம்பிக்கப்படும். இப்படியே ஒவ்வொரு விசாரணைகளும் நடந்து கொண்டிருக்கின்றதை தவிர துரிதமாக செயற்படுத்தி 5 வருடத்திற்கு அவர்களுக்கான தண்டனை வழங்குவதற்கு இங்கு எந்த ஆட்சியாளர்களும் தயாராக இல்லையா என்கின்ற கேள்வி இருக்கின்றது. அனுர ஆட்சி முடியும் போதுதான் தெரியும் இங்கு நடந்த விசாரணைகளும் நல்லாட்சி காலத்தில் நடைபெற்ற விசாரணைகள் போல இழுபறியான ஒரு விசாரணைகளாக இருக்க போகிறதா, இல்லை துரிதப்படுத்தி இந்த காலப்பகுதிகளுக்குள்ளே அவர்களுக்கான தண்டனையை அவர்கள் கொடுக்க போகின்றார்களா, அல்லது அது தொடர்பாக சரியான நடவடிக்கைகள் மேற்கொள்வார்களா என்பது தொடர்பாக பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராச ஜெயகாந்தன்.